என் பக்கத்தில் வந்து பஜாஜில் இருந்து ஆரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்டோ தான் வந்துருக்கு. ஸோ இப்போ வந்து காலம் வந்து ரொம்பவே வந்து மாறிக்கிட்டு இருக்கு, சேஞ்சஸ் அப்படின்றது நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போ எனக்கு வந்து ரேஞ்ச் வந்து அதிகமாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நார்மலாக இன்டர்னல் கம்பஷன் இன்ஜின் வச்சுருக்க எல்லாருமே சிஎன்ஜிக்கு வந்து மாறிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இல்லைன்னா ஃபியூவல் காஸ்ட் கம்மியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈவிக்கு வந்து மாறிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது நம்ம நிறையா EV ஆட்டோக்கள் வந்து நம்ம சேனல்லே வந்து வீடியோ பண்ணியிருக்கோம். ஆனால் இன்றைக்கி ஈவிக்கு போக பயப்படுறவங்களுக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு வண்டி சிஎன்ஜியிலேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ரேஞ்ச் வந்து அதிகம். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா இதோட சர்வீசபிலிட்டி அப்படின்றது அதிகம், சர்வீஸ் நெட்வொர்க் வந்து அதிகமாக இருக்குது. அதே மாதிரி பஜாஜில் ஆரியில் CNG வண்டி வந்து ரொம்பவே ஃபாஸ்ட் மூவிங். ஏதாச்சும் ஒரு கார்பரேட்டில் வந்து அட்டாச் பண்ணி ஓட்டுறவங்களா இருந்தாங்க அப்படின்னா நல்ல மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டி அப்படின்றதும் இதுவாக தான் இப்போ வரைக்கும் இருந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்திங்க அப்படின்னா BS6 Phase 1 அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோ வந்து வந்துட்டு இருந்துச்சு. அதாவது OBDA அப்படின்னு சொல்லுவோம். இப்போ வரக்கூடிய வண்டி அப்படின்றது BS6 Phase 2, அதாவது OBDB அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன சின்ன சேஞ்சஸ் வந்து இதில் பண்ணியிருக்காங்க. அது வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு சேஞ்சஸ். இதுக்கு முன்னாடி வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்ததெல்லாம் வந்து இனிமேல் நீங்கள் கஷ்டப்பட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பஜாஜ்லேருந்து அந்த ஒரு மாடிஃபிகேஷன்ஸ் வந்து பண்ணி இந்த ஆட்டோவை வந்து கொடுத்துருக்காங்க. அது என்னென்ன விஷயம் அப்படின்றது இந்த ஆட்டோவில் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். தொடர்ந்து வீடியோவை வந்து பாருங்கள். ஒரு 296 பட்ஜெட்டில் ஒரு நல்ல ரேஞ்ச் கொடுக்கக்கூடிய ஒரு வண்டி அப்படின்னா தாராளமாக இந்த வண்டியை வந்து நீங்கள் சூஸ் பண்ணலாம். அதோட பில்ட் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபுல்லாகவே வந்து மெட்டலில் வந்து பில்ட் வந்து பண்ணியிருக்காங்க. மெட்டலில் தான் வந்து ஃபுல்லாக பாடி பில்ட் ஆகிருக்கு. அதே மாதிரி மேலே பார்த்தீங்க அப்படின்னா ரூஃப் டாப் எல்லாமே வந்து சாஃப்ட் டாப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. நல்லா காம்பேக்டாக சிட்டிக்குள்ளே ஓட்டுறதுக்கு, அதே மாதிரி ஏதாச்சும் ஒரு கார்பரேட்டில் வந்து அட்டாச் பண்ணி ஓட்டுற மாதிரி இருந்தாலும் சரி, ரொம்பவே வந்து கன்வீனியண்ட்டாக ட்ரைவ் பண்ணுறதுக்கு, ஈஸியாக ட்ரைவ் பண்ணுறதுக்கு இது சின்னதாக நல்லா வந்து பக்காவான ஒரு ஆட்டோவாக இருக்கும். இதில் முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஹெட்லைட்ஸ் எல்லாமே வந்து ஹாலஜன் லைட்ஸில் வந்து கொடுத்துருக்கிறத பார்க்க முடியும். இது மட்டும் உங்களுக்கு ஃபைபரில் கொடுத்துருப்பாங்க. பஜாஜ் ஆரின்ற லோகோ பார்க்க முடியும். டேர்ன் சிக்னல்ஸ் எல்லாமே வந்து ஹாலஜனில் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல வந்து வைப்பர் ஒன்று வந்துருது, நம்பர் பிளேட் ஹோல்டர் வந்துருது. ஸ்டிக்கரிங் எல்லாமே வந்து வண்டி வாங்கும்போது இவங்களே வந்து பண்ணி கொடுத்துட்றாங்க. ஸோ அது போக பார்த்தீங்கன்னா முன்னாடி இருக்கக்கூடிய மட்கார்டு வந்து ஸ்டீல் நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இந்த இடத்துல வந்து ஒரு சின்னதாக ஒரு ஸ்விங் ஆர்ம் வந்து கொடுத்துருப்பாங்க. சைடில் வந்து ஒரு சைடில் வந்து காயில்டு சஸ்பென்ஷன் இருக்க மாதிரி இதில் வந்து சஸ்பென்ஷன் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ ஃப்ரண்ட்டில் கொடுத்துருக்கூடிய டயர் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உங்களுக்கு கிட்டத்தட்ட 4 இன்ச்சு வித் இருக்க மாதிரி, அதே மாதிரி 8 இன்ச்சு ரிம் சைஸ் இருக்க மாதிரி டயர் சைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. 6PR அப்படின்னு சொல்லக்கூடிய ப்ளை ரேட்டிங் வந்து 6 ப்ளை ரேட்டிங் வந்து இருக்குது. 6 லேயர் வந்து இருக்க மாதிரி கார்ட்ஸ் வந்து இதில் ட்ராவல் ஆகும். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு டயர் மட்டும் 400 கிலோ வந்து தாங்கக்கூடிய திறன் கொண்டது. 3 வீலும் சேர்த்தோம் அப்படின்னா இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 1200 கிலோ அப்படின்றத வந்து தாங்கக்கூடிய திறன் வந்து இருக்குது அப்படின்றதான் இதோட மீனிங்கு. அதே மாதிரி சைடில் பார்த்தீங்க அப்படின்னா காயில்டு சஸ்பென்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க.
அதேமாதிரி ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா பிரேக் எல்லாமே வந்து ட்ரம் பிரேக் தான் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, இதில் தான் வந்து நம்ம CNG போடக்கூடிய போர்ட் ஃபியூவல் லிட் வந்து இருக்குது. இதுதான் இந்த வண்டியோட கீ. ஸோ பஜாஜ் அப்படின்னு சொல்லிட்டு பேஜிங் பண்ண கீ வந்து நம்மளால் பார்க்க முடியும். இதில் வந்து சாவியை போட்டு ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா, இதை வந்து இப்படி எடுத்தோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து நம்மளால் ஃபியூவல் வந்து போட முடியும். ஸோ ஒன்ஸ் வந்து ஃபியூவல் வந்து ஃபில் பண்ணதுக்கப்புறம், கேஸ் வந்து ஃபில் பண்ணதுக்கப்புறம் இதை வந்து நீங்கள் லாக் பண்ணுனா மட்டும்தான் வண்டி வந்து ஸ்டார்ட் ஆகும். இல்லை அப்படின்னா ஸ்டார்ட் ஆகாது. அதுக்காக சென்சார் வந்து ஒன்று கொடுத்துருக்காங்க. 4 kg case வந்து இதில் பிடிக்கும். அது போக பார்த்தீங்கன்னா எவ்வளோ கேஸ் ப்ரெஷர் இருக்குது அப்படின்றதும் அந்த மீட்டர் வந்து ப்ரெஷர் காஜ் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அந்த ப்ரெஷர் காஜ்லேயே வந்து உங்களால் எவ்வளோ ப்ரெஷர் இருக்குது, எவ்வளோ கேஸ் இருக்குது அப்படின்றத இதில் வந்து பார்த்துக்க முடியும், செக் பண்ணிக்க முடியும். ஸோ அது போக இதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து கேஸ் சிஎன்ஜினா கால் டாக்ஸி வந்து வரிசையாக நிற்கிறதையும் அதே மாதிரி ரொம்ப கூட்டமாக இருக்கிறதையும் ஒரு குறிப்பிட்ட டைமில் வந்து கேஸுக்கு வந்து ரொம்ப கூட்டமாக இருக்க மாதிரி வந்து பார்த்துருப்போம். ஆனால் இப்போது அது வந்து மாறிக்கிட்டு இருக்கு. சிட்டிகளில் பார்த்தீங்க அப்படின்னா CNG வந்து நிறையா பங்க்ஸ் வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஈவன் போன வருஷத்துக்கு கூட கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் வந்து நிறைய பங்க்ஸ் வந்து வந்துருச்சு. இன்னும் ஃபியூச்சரில் ஏகப்பட்ட பங்க்ஸ் வந்து வரதான் போகுது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பின்னாடி இருக்கக்கூடிய டயர்ஸும் சேம் அதே மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. 4 இன்ச் வித்து அதே மாதிரி 8 இன்ச் வந்து ரிம் சைஸ் இருக்க மாதிரி வந்து டயர் சைஸ் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அதே டியூப்லெஸ் டயர் தான் வந்து இதுலேயும் வருது. பின்னாடியும் வந்து ட்ரம் பிரேக் தான் வந்து கொடுத்துருக்காங்க. அது போக இதில் வந்து கிளியராக வந்து தெரியுது பாருங்கள், அந்த ஸ்விங் ஆர்ம் பின்னாடி வந்து ஸ்விங் ஆர்ம் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி காயில்டு சஸ்பென்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டு சைடுமே இண்டிபெண்டன்ட் காயில்டு சஸ்பென்ஷன் தான். அதே மாதிரி ஒரு சைடு வந்து பள்ளத்தில் இறங்குது அப்படின்னாலும் இந்த ஒரு சஸ்பென்ஷன் மட்டும்தான் வந்து இறங்கி ஏறும். அந்த மாதிரி ஒரு கம்ஃபர்ட்னஸும் இந்த ஆட்டோவில் வந்து கிடைக்கும். அது போக பார்த்தீங்கன்னா பாடி இது மட்டும் வந்து இதுவும் பாடியில் தான் வந்து ஸ்டீலில் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு சில ஆட்டோவில் வந்து இது வந்து ஃபைபரில் வந்து இருக்கும். பட் ஃபைபர் நினச்சி தான் தட்டினேன், பட் இதுவும் வந்து ஸ்டீலில் வந்து கொடுத்துருக்காங்க. அது போக அப்படியே வந்து பின்னாடி வந்தோம்னா இந்த சைடு வந்து ஒரு பம்பர் இருக்கா, இந்த பம்பர் வந்து இந்த வண்டியில் வந்து வருது. இது வந்து நான் நோட் பண்ணி பார்க்கும்போது டோர் வந்து இந்த பின்னாடி இருக்கக்கூடிய ரியர் டோரை இப்படி வந்து ஓப்பன் பண்ணுற மாதிரி இருந்தால் பம்பர் வந்து வருது. அதுவே கீழே ஓப்பன் பண்ணுற மாதிரி இருந்தால் பம்பர் இல்லாமல் வந்து இருக்க மாதிரி தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஸோ இப்போ வந்து சாவியை போட்டு இதை ஓப்பன் பண்ணி பார்ப்போம் இதில் என்ன இருக்குது அப்படின்னு. அதுக்கு முன்னாடி டெயில் லைட்ஸ் எல்லாமே வந்து ஹாலஜன் லைட்ஸ்லாம் இருக்குது, இது பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஸோ இதை ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா இதுதான் இந்த வண்டியோட இன்ஜின். 236.2 cc engine வந்து இதில் கொடுத்துருக்காங்க. Single cylinder engine, oil cooled. இது வந்து 4 stroke engine, fuel injection system வந்து இதில் வருது. இது வந்து அதிகபட்சமாக 7.3 கிலோவாட் பவரையும் அதே மாதிரி 17.33 நியூட்டன் மீட்டர் டார்க்கையும் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய திறன் கொண்ட ஒரு இன்ஜின் தான் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. அதனாலேயே வந்து இதோட மைலேஜும் சரி, அதே மாதிரி கம்ஃபர்ட்னஸும் சரி, ரெண்டுமே ஈவனாக பேலன்ஸ்டாக வந்து இருக்குது. அதே மாதிரி இப்போ CNG வந்து நம்ம ஃபில் பண்ணுறோம். இன்கேஸ் வந்து CNG வந்து காலி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? எமர்ஜென்சி பர்பஸ்க்கு இதில் வந்து ஒரு 2.5 லிட்டர் வந்து பெட்ரோல் டேங்க்கும் வந்து அந்த சைடு கொடுத்துருக்காங்க. அதை வந்து தான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இந்த இன்ஜினில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடத்துல எல்லாமே வந்து காம்பேக்டாக ஈஸியாக மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. இங்கேயே வந்து ஏர் இன்டேக் ஃபில்டர் வந்து இருக்குது. ஏர் இன்டேக் எடுக்குது. இந்த இடத்துல ஃபில்டர் இருக்குது. கழட்டி மாட்டுறதுக்கு வந்து இந்த இடத்துலயே வந்து கழட்டி மாட்டிக்க முடியும். உள்ள ஃபில்டர் அப்படின்றது ரொம்ப ஈஸி அக்சசபிளாக கை கட்டுற மாதிரி வந்து வச்சுருக்காங்க. எந்த ஒரு இடத்துலையும் உள்ளே வந்து கொண்டு போய் வச்சுட்டு அதை வந்து கழட்டி கஷ்டப்படுற மாதிரி இல்லாமல் ரொம்பவே சர்வீஸ்க்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ இது வந்து ஃபியூல் இன்ஜெக்ஷன் சிஸ்டம்லாம் இதில் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன்ல. இப்போ நார்மலாக கேஸில் மட்டுமே ஓடிட்டு இல்லாமல் சம்டைம்ஸ் அந்த கேபிளிங் அந்த ரூட்டிங்க்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா டியூபிங்ஸ்க்கு எல்லாமே வந்து பெட்ரோலையும் வந்து ஒரு இப்போ 100 கிலோமீட்டர் ஓடுது அப்படின்னா ஒரு 4 கிலோமீட்டருக்கு வந்து பெட்ரோல் எடுத்து பெட்ரோலில் வந்து ரன் ஆகிற மாதிரி வந்து ரன் ஆகும். அந்த இடத்துல வந்து எந்த ஒரு டஸ்ட் ஃபார்மேஷனும் எதுவுமே வந்து இருக்காது. அந்த மாதிரி வந்து டியூபிங் லைன்ஸ் எல்லாமே வந்து மெயின்டைன் ஆகிக்கும். அந்த மாதிரி ஒரு இன்டெலிஜென்ட் சிஸ்டமும் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நம்பர் பிளேட் ஹோல்டர் வந்து இருக்குது. ஃபுல்லாகவே வந்து சாஃப்ட் டாப் வந்து பின்னாடி ஃபுல்லாகவே வந்து கவர் பண்ணிட்டாங்க. இந்த இடத்துல வந்து ஓப்பன் பண்ண முடியாது, உள்ளே இருந்து தான் வந்து ஆக்சஸ் வந்து பண்ணிக்கணும். இதே மாதிரி வண்டியோட இன்னொரு சைடுக்கு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த இடத்துல வந்து ஒரு ஓப்பனிங் இருக்கிறத பார்க்க முடியும். இது வழியாக தான் உங்களுக்கு ஃப்ரெஷ் ஏர் வந்து இன்டேக் ஆகுது இன்ஜினுக்கு. அதே மாதிரி இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஃபியூவல் லிட் வந்து பார்க்க முடியுதா? அதில் E20 அப்படின்ற ஒரு ஸ்டிக்கரிங்கும் வந்து பார்க்க முடியுது. அதாவது எத்தனால் 20 அப்படின்ற பெட்ரோல் வந்து இதில் போட முடியும். இன்னும் கொஞ்ச நாளில் பார்த்தீங்க அப்படின்னா எத்தனால் 20 பெட்ரோல் தான் ஃபுல்லாக இருக்கும். 20% எத்தனால், 80% பெட்ரோல் இருக்க மாதிரி அந்த ஃபியூவல் வந்து இருக்கும். அதுதான் E20 fuel அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 லிட்டர் வந்து பெட்ரோல் வந்து உங்களால் போட்டுக்க முடியும். இது வந்து ஒரு எமர்ஜென்சி பர்பஸ்க்காக சிஎன்ஜியில் வந்து ஓட்டுவீங்க. இன்கேஸ் வந்து ஏதாச்சும் ஒரு இடத்துல சிஎன்ஜி கிடைக்காம இருந்துச்சு அப்படின்னா இந்த பெட்ரோலை வச்சு நம்மளால் மேனேஜ் வந்து பண்ணிக்க முடியும். அந்த மாதிரி ஒரு ஃபியூவலும் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இப்போ டோரை வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கு இந்த நாபை வந்து லிஃப்ட் பண்ணுறோம். நார்மலாக மற்ற ஆட்டோக்கள் மாதிரி இந்த இடத்துல வந்து ஏதாச்சும் ஒரு ப்ரௌச்சர்ஸ் ஏதாச்சும் வைக்கணும் அப்படின்னா வச்சுக்க முடியும். இன்கேஸ் வந்து ஏதாச்சும் ஆட்ஸ் எல்லாம் வந்து ஆட் கம்பெனி கூடலாம் வந்து உங்கள் ஆட்டோ வந்து டைஅப் பண்ணலாம். இது எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்றது தெரியல. நிறைய ஆட் கம்பெனிஸ் இருக்குது. அந்த மாதிரி ஆட்டோஸ்லாம் வந்து டைஅப் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி ப்ரௌச்சர்ஸ் எல்லாம் இதில் வச்சா மட்டும் போதும். அதுக்கு வந்து மாதம் மாதம் உங்களுக்கு வந்து பே பண்ணுவாங்க. இந்த ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது எப்படி அப்படின்றதெல்லாம் நான் ஃபர்தராக வீடியோஸில் வந்து நான் சொல்கிறேன். ஸோ அது போக பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே வந்து ஏறி உட்காந்தோன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சைடு ஒரு ஹேண்டில் வந்து ஒன்று கொடுத்துருக்காங்க. மேலே இருக்க அந்த லெதர்லேயே வந்து கொடுத்துருக்காங்க ஒரு ஹேண்டில். அது போக பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு டியூபிங்ஸ்லேயே வந்து ஆட்டோவோட வெயிட்டை வந்து லெஸ் பண்ணி எந்த அளவுக்கு வெயிட்டை வந்து கம்மி பண்ணி மைலேஜ் இன்க்ரீஸ் பண்ண முடியுமோ அது வந்து இந்த ஆட்டோவில் வந்து பண்ணியிருக்காங்க. இப்போ நான் சென்டரில் உட்காந்துருக்கேன். எனக்கு காலை வந்து இப்படி வச்சேன் அப்படின்னா இந்த சைடு வந்து ஒரு சின்ன பேக்கிங்ஸ் எல்லாம் வந்து வச்சுக்க முடியும். இல்லை காலை வந்து லென்த்தாக வைக்கணும் அப்படின்னாலும் இந்த வாலுக்கு கீழே வந்து கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு 3 பேர் வந்து இதில் வந்து உட்காந்துக்கலாம். டிரைவர் +3 அப்படின்றது தான் இந்த ஆட்டோவோட கேட்டகரி. அது போக உங்களோட பேக்கிங்ஸை இந்த இடத்துல வந்து வச்சுக்க முடியும். பின்னாடி இந்த ஃப்ளோர் பார்த்தீங்க அப்படின்னா ஹைட் வந்து ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் இந்த இடத்துல பேக்கிங்ஸ் எல்லாம் வச்சுக்கிற மாதிரி ஈஸியாக ஆக்சசபிளாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது போக பார்த்தீங்க அப்படின்னா மேலெல்லாமே வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு ஃபேப்ரிக் கிளாத்தில் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டு சைடுமே அந்த லெதரில் ஹேண்டில்ஸ் வந்து வருது. இப்போ டிரைவர் சீட்டுக்கு வந்தோம் அப்படின்னா இந்த சைடு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து உங்களுக்கு கிக்கரு. இந்த வண்டி வந்து ஷெல்ஃபும் இருக்குது, ப்ளஸ் வந்து கிக்கரும் இருக்குது. எமர்ஜென்சிஸ் பர்பஸ்க்கு வந்து கிக்கரும் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும், ஷெல்ஃபும் வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ இப்போ அந்த சாவியை வந்து போடுறதுக்கான ஸ்லாட் வந்து இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து சாவி போடுறதுக்கான ஸ்லாட்டு. இப்போ நார்மலாக வந்து இது பார்க்கிங் அப்படின்றதுல வந்து வச்சோம் அப்படின்னா ஹசார்ட் லைட்டுக்கான சுவிட்சுக்கு மட்டும் சப்ளை வந்து போய்கிட்டே இருக்கும். வண்டியை வந்து பார்க்கிங்கில் வச்சுட்டு ஹசார்ட் லைட் போட்டோம் அப்படின்னா சுற்றி வந்து நாலு சைடும் லைட்ஸ் வந்து எரியும். அதே மாதிரி இதில் வச்சோம் அப்படின்னா வண்டி கம்ப்ளீட்டாக பவர் வந்து எதுக்குமே போகாமல் கட் ஆஃபில் இருக்கும். அதே மாதிரி இன்னொரு தடவை வந்து ரைட்டில் திருப்பணும் அப்படின்னா இது வந்து இக்னிஷன் அப்படின்றது போக ஆரம்பிக்கும். அப்போ மீட்டர்லாம் வந்து ஆன் ஆகிடுச்சு பார்த்தீங்களா. ஸோ இந்த இடத்துல ஆவரேஜ் ஃபியூவல் எக்கனாமி அப்படின்றது காட்டும். அதுக்கப்புறம் ஒரு தடவை ப்ரெஸ் பண்ணால் இன்ஸ்டன்ட் ஃபியூவல் எக்கனாமி, அதாவது நீங்கள் ஓட்டுற ஸ்டைலுக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ கிலோமீட்டர் வந்து ரேஞ்ச் கிடைக்கும் அப்படின்றது, அதாவது எவ்வளோ கிலோமீட்டர் வந்து மைலேஜ் கிடைக்குது ஒரு கேஜிக்கு அப்படின்றது இந்த இடத்துல வந்து கால்குலேட் பண்ணி காட்டும். அது போக டிஸ்டன்ஸ் டு எம்டி, இருக்கிற ஃபியூவலுக்கு எவ்வளோ கிலோமீட்டர் வந்து போகும் அப்படின்றத வந்து கால்குலேட் பண்ணி காட்டும். இதெல்லாம் வந்து நார்மலாக வண்டி வந்து ஒரு சர்டைன் டிஸ்டன்ஸ் வந்து ஓட்டுனதுக்கப்புறம் தான் இந்த வேல்யூ அப்படின்றது மாறும். அது போக மேலே வந்து கிலோமீட்டர் பர் ஹவர் ஸ்பீடு வந்து உங்களுக்கு காட்டுற மாதிரி இருக்குது. அதே மாதிரி சிஎன்ஜியில் இருக்கா ஃபியூவலு, இல்லைனா வந்து பெட்ரோலில் இருக்கா அப்படின்றது இந்த இடத்துல வந்து பார்த்துக்க முடியும். இன்கேஸ் வந்து வண்டியை வந்து பெட்ரோலுக்கு மாற்றணும் அப்படின்னா இந்த இடத்துல வந்து பட்டன் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நார்மலாக வந்து சிஎன்ஜியில் இருக்குது, கீழே வந்து ஒரு தடவை ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா பெட்ரோலுக்கு வந்து மாறிடும் வண்டி. இப்போ இந்த இடத்துல இண்டிகேஷன் வந்து மாறிடுச்சு பார்த்தீங்களா. ஸோ அது வந்து பெட்ரோல் வந்து ஃபியூவல் கம்மியாக இருக்கிறதுனால பிளிங்க் ஆகிட்டு இருக்கு. ஸோ இப்போ நார்மலாக நான் சிஎன்ஜியில் வந்து வச்சுக்கிறேன். அது போக பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஹசார் லைட்டுக்கான சுவிட்ச் வந்து கொடுத்துருக்காங்க. இன்கேஸ் வந்து நீங்கள் ஆடியோ சிஸ்டம் போட்டிங்க அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு டம்மி சுவிட்ச் வந்து கொடுத்துருக்காங்க. ஆடியோ சிஸ்டம் போட்டால் சைடில் வந்து ஸ்பீக்கர்ஸ் வந்து மவுண்ட் பண்ணுறதுக்கு ஒரு ப்ரொவிஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்பீக்கர்ஸ் வந்து இந்த இடத்துல வந்து மவுண்ட் பண்ணிக்கலாம். அது போக பார்த்தீங்கன்னா இதில் இது வந்து ஒரு ஸ்பெஷலான விஷயம். இந்த OBD2லலாம் பார்த்தீங்க அப்படின்னா ஐடியல் ஸ்டார்ட் ஸ்டாப் ஸ்விட்ச் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஆன் பண்ணி வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ஒரு சிக்னலில் நிற்கிறீங்க அப்படின்னா இதெல்லாம் வந்து டூ வீலரில் தான் வந்துட்டு இருந்துச்சு. இப்போ ஆட்டோக்கள்லையும் கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சிக்னலில் நிற்கிறீங்க, வண்டி வந்து ரொம்ப நேரமாக வந்து ஆனில் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஆட்டோமேட்டிக்காக வந்து வண்டி வந்து ஆஃப் ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து கிளச்சை ஒரு தடவை பிடிச்சிங்க அப்படின்னா வண்டி வந்து மறுபடியும் ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ இது வந்து ஃபியூவலை வந்து சேவ் பண்ணுறதுக்கு இதுவும் வந்து ஒரு வகையில் ஹெல்ப் பண்ணுற மாதிரி தான் இந்த ஆட்டோவில் வந்து கொடுத்துருக்காங்க. இன்னொரு முக்கியமான மேட்டர் என்னென்னா, இதுக்கு முன்னாடி ரிவர்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி இருக்கும், இந்த சைடு வந்து ஒரு லிவர் மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. அது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி நம்ம ஃபீல் பண்ணியிருப்போம். ஆனால் இப்போ வந்து ரிவர்ஸ் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த சைடு வந்து ஒரு கிளச் கேபிள் மாதிரி இதில் வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ இதை என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம நார்மலாக நியூட்ரலில் இருக்கும்போது இங்கே இருக்கிற லிவர் இருக்குல்ல, இதை வந்து இப்படி புஷ் பண்ணி பிடிச்சிக்கிட்டு அதே மாதிரி இந்த கிளச்சை வந்து பிடிச்சி இப்படி மேலே திருப்புனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரிவர்ஸ் அப்படின்றது விழுந்துடும். ஸோ இப்படி தான் வந்து ரிவர்ஸ் போடுற மாதிரி இப்போ வந்திருக்க BS6 Phase 2, அதாவது OBD-B அப்படின்ற வண்டிகளில் வந்து இந்த மாதிரி வந்து மாற்றிட்டாங்க. இது வந்து இந்த வண்டியில் ஒரு பெரிய அட்வான்டேஜாக வந்து இருக்குது. அது போக மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக கியர் ஷிஃப்ட் பண்ணுறதுக்கு நம்ம வந்து இந்த கிளச்சை பிடிச்சிட்டு 1 2 அப்படின்ற மாதிரி கியர் வந்து கையிலே வந்து மாற்றிக்கலாம். ஹேண்ட் கியரிங் சிஸ்டம் தான் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா இண்டிகேட்டருக்கான சுவிட்ச் கொடுத்துருக்காங்க, ஹெட்லைட்கான சுவிட்ச் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து வைப்பர் ஆன் ஆஃப்க்கு. ஸோ இந்த சுவிட்ச் பார்த்தீங்க அப்படின்னா ஹெட்லைட்கான கண்ட்ரோல் சுவிட்ச். இப்படி இருந்துச்சுன்னா ஆஃப், சென்டரில் வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன் பார்க்கிங் லைட் மட்டும் எரியும். கீழே வச்சிங்க அப்படின்னா ஹெட்லைட் வந்து ஆன் ஆகிடும். அதே மாதிரி ஹை பீம் லோ பீமுக்கு இந்த சுவிட்ச் வந்து கொடுத்துருக்காங்க. இப்படி தான் வந்து ஹெட்லைட்டிங்கான கண்ட்ரோல்ஸ் வந்துருக்கு. இது வந்து ஹாரன் சுவிட்ச். ஸோ இங்கே வந்து ஒரு சார்ஜிங் போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க, USB board. அது போக இந்த சைடு வந்து ஒரு க்ளோஸ்டு லாக்கபிள் க்ளோவ் பாக்ஸ் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இதை வந்து நான் போட்டு ஓப்பன் பண்ணேன் அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஒரு ஸ்பேஸ் இருக்குது. இதில் வந்து உங்கள் டாக்குமெண்ட்ஸ் ஏதாச்சும் வைக்கணும் அப்படின்னா இதில் வந்து நீங்கள் வச்சுக்க முடியும். அதுக்கான ஒரு ப்ரொவிஷன் வந்து இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு சின்ன காயின் போட்டு வைக்கிற மாதிரி ஒரு ஸ்பேஸ் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இங்கே வந்து ஒரு சின்ன காயின் ஸ்பேஸ் மாதிரி இருக்குது. ஸோ இவ்வளோ தான் வந்து இந்த ஆட்டோவில் இருக்கக்கூடிய விஷயங்கள். இங்கே வந்து ஒரு வாட்டர் பாட்டில் ஹோல்டர் வந்து இருக்குது. இது வந்து ஒரு பிரேக் வந்து இந்த இடத்துல பார்க்க முடியும். இது வந்து ஹேண்ட் பிரேக் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. பிரேக்கான பிரேக் ஆயில் ஃப்ளூயிட் வந்து இந்த இடத்துல வந்து இதில் ஃபில் பண்ணி வைப்பீங்க. ஸோ இப்போ நார்மலாக சென்சார் BS6 Phase 2 வந்துருச்சு அப்படின்னாலே சென்சார் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நம்ம பயப்படுறோம். பட் வந்து அது என்னென்ன சென்சார் வந்து இதில் மெயினாக இருக்கும் அப்படின்னா, சைலன்சரில் ஸ்மோக் வந்து எந்த லெவலில் வருது, ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மேலே வந்து நச்சுத்தன்மை அதில் இருக்கா அப்படின்றத சென்ஸ் பண்ணுற மாதிரி ஒரு சென்சார் வந்து கொடுத்துருப்பாங்க. அது வந்து சைலன்சரில் இருக்கிறத பார்க்க முடியும். அது ஆட்டோவில் மட்டும் இல்லை, இப்போ வரக்கூடிய BS6 Phase 2 OBD2வில் வரக்கூடிய டூ வீலர்கள்லையும் அந்த சென்சாருன்றது இருக்க தான் செய்யுது. அந்த மாதிரி தான் வந்து வண்டிகள் வந்து வந்துக்கிட்டு இருக்கு. அது போக பார்த்தீங்கன்னா வண்டியில் என்ன கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்றத மானிட்டர் பண்ணுறதுக்கு ஆன்போர்ட் டயக்னோஸ்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அதுக்கு வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு பிளக் பண்ணுற மாதிரி ஒரு பிளக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நம்ம ஜஸ்ட்டு லேப்டாப்பில் கனெக்ட் பண்ணி எந்த இடத்துல ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்கு அது வந்து ஒரு ப்ளக் வந்து அதில் இருக்குது. ஸோ இது வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒரு பேசிக்கான ஒரு சென்சார்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அது போக பிரேக் ஃப்ளூயிடில் வந்து லெவல் எவ்வளோ இருக்குது அப்படின்றத பார்க்கறதுக்கு ஒரு சென்சார், இந்த மாதிரியான சென்சார்ஸ் தான் வந்து இதில் இருக்குது. அதனால் இனிமே வரக்கூடிய வண்டிகளும் சென்சார்கள் இந்த மாதிரி சென்சார்களோட தான் வரதான் செய்யும். அதனால் வந்து நம்ம அதை வந்து அவாய்ட் பண்ண முடியாது அப்படின்றத நம்ம வந்து அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். இப்போ இந்த டிரைவர் சீட்டுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே தான் வந்து ஸ்டெப்னி வீல் வந்து கொடுத்துருக்காங்க. அதை வந்து அழகாக வந்து லாக் பண்ணி வச்சுருக்காங்க. இதுவும் வந்து அதே 8 இன்ச் ரிம் சைஸில் வரக்கூடிய டியூப்லெஸ் டயர் தான் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த இடத்துல இருக்குது பார்த்தீங்களா, பேட்டரியும் இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ யூஸ்வலாக முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா பேட்டரியை வந்து தூக்கிட்டு போயிடுறது, இல்லைன்னா வந்து ஸ்டெப்னி வீலை மட்டும் கழட்டி தூக்கிட்டு போயிடுறது, இந்த மாதிரி பிரச்சனைகளும் வந்து நம்ம நிறைய பேர் வந்து ஃபேஸ் பண்ணதான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதனால் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த சைடு வந்து ஒரு ஹூக் மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அது வந்து கரெக்டாக இதுக்குள்ளே வந்து போயிடும். கரெக்டாக இதை வந்து இப்படி மூடி விட்டீங்க அப்படின்னா இந்த சீட்டுக்கு பின்னாடி இங்கே வந்து உங்களால் பூட்டு போட்டு லாக் வந்து பண்ணிக்க முடியும். அந்த மாதிரி ஒரு ப்ரொவிஷனாக இதில் உருவாக்கி கொடுத்துருக்காங்க. இது ஒரு பெரிய அட்வான்டேஜ். அதே மாதிரி இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர். இந்த ஃபயர் எக்ஸ்டிங்யூஷரும் ஒரு சேஃப்டிக்காக வந்து கொடுத்துருக்காங்க. முன்னாடியெல்லாம் வந்து அந்த செல்ஃப் மோட்டார் அப்படின்றது தனியாக வந்து இன்ஜினுக்கு வந்து கொடுத்துட்டு இருப்பாங்க. ஆனால் இப்போ வந்து அதை கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிட்டாங்க. ஏன் அப்படின்னா இப்போ பேட்டரி, இந்த பேட்டரி ஒன்று காட்டினேன்ல, அந்த பேட்டரி வந்து சார்ஜ் பண்ணுறதுக்கு டைனமோன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். ஸோ அந்த டைனமோ அப்படின்னு சொல்லலாம், அப்படி இல்லைன்னா ஜெனரேட்டர்னு சொல்லலாம். அதை தான் இன்ஸ்டன்ட் ஸ்டார்டர் ஜெனரேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு கம்பைன் பண்ணி முன்னாடியெல்லாம் வந்து அந்த செல்ஃப் மோட்டாரும் சரி இந்த டைனமோன்னு சொல்லி ரெண்டு விஷயமே வந்துக்கிட்டு இருக்கும். ஆனால் இப்போ வரக்கூடிய வண்டிகளில் ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணி இன்ஸ்டன்ட் ஸ்டார்டர் ஜெனரேட்டர் அப்படின்னு சொல்லி ISGன்னு சொல்லிட்டு ஒரு மோட்டார் வந்து டேரெக்டாக அதில் கொடுத்துருப்பாங்க. அதையே வந்து செல்ஃபாகவும் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம், அதே மாதிரி அதிலிருந்து இந்த பேட்டரிக்கு சார்ஜிங்கும் ஆகிக்கும். அந்த மாதிரி சிஸ்டம் வந்து டெக்னாலஜி இப்போ கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அதனால என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா முன்னாடி மாதிரி கிரிச் அப்படின்லாம் வண்டி வந்து ஸ்டார்ட் ஆகாது. எவ்வளோ ஸ்மூத்தாக வந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்றத பாருங்க. அவ்வளோதான், ஸ்மூத்தாக வந்து வண்டி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. எஸ், ஒரு நாள் வந்து நம்ம இந்த ஆட்டோக்கு மறுபடியும் மைலேஜ் ட்ரையலும் வந்து நம்ம பண்ணி கூடிய சீக்கிரம் இன்னொரு வீடியோ வந்து நம்ம பண்ணலாம். இன்கேஸ் வந்து நீங்கள் இந்த ஆட்டோ வந்து வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களோட மைலேஜ் எவ்வளோ அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த வண்டி எப்படி இருந்துச்சு, அதே மாதிரி இந்த வண்டியில் உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட்டில் எழுதிட்டு போங்க. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான மேட்டர் வந்து உங்கள்கிட்ட சொல்லணும்னு நான் நினச்சேன். இன்கேஸ் வந்து நம்மகிட்ட வந்து பட்ஜெட் வந்து கம்மியாக இருக்குன்ற பட்சத்தில் செகண்ட்ஸ்லேயே நான் ஏதாச்சும் ஒரு வண்டி எடுத்துக்கிறேன், கமர்ஷியல் வண்டி அப்படின்னு சொல்லி கூட நம்ம நினைக்கிறவங்க இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கும்போது நம்மக்கிட்ட வந்து CSpocket அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே ஒரு ஆப் வந்து டெவலப் பண்ணி வச்சுருக்கோம். அதோட லிங்க் கூட நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அதை ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யூஸ்டு கமர்ஷியல் வெஹிக்கிள் அப்படின்னு சொல்லியே தனியாக ஒரு கேட்டகரி இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கன்னா இதில் பாருங்கள், ஏகப்பட்ட யூஸ்டு கமர்ஷியல் வெஹிக்கிள் வந்து இதில் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா ஆட்டோவும் இருக்குது, அந்த மாதிரி எல்லாமே இருக்கும். இன்கேஸ் வந்து செகண்ட்ஸில் தான் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த ஆப்பை வந்து யூஸ் பண்ணி பார்க்கலாம். இது நம்மளோட ஓன் ஆப்பு, அதனால் வந்து தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். எந்த ஒரு பேமெண்ட்டோ எதுவுமே கிடையாது. இன்கேஸ் வந்து நீங்கள் ஒரு வண்டியை வச்சுருக்கீங்க, அது எக்ஸ்சேஞ்சுக்கு போட்டுட்டு புது வண்டி எடுக்க போகிறாங்க அப்படின்னாலும் இதில் வந்து நீங்கள் டேரெக்டாக உங்களோட பழைய ஆட்டோவையோ ஏதோ வந்து செல் பண்ணணும்னு நினைக்கும் போது இதில் வந்து போஸ்ட் பண்ணி வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், டேரக்ட் ஓனரே உங்களுக்கு கால் பண்ணி அந்த ஆட்டோ வேணும் அப்படின்னா எடுத்துப்பாங்க ஒரு நல்ல ரேட்டுக்கு. அந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் இந்த மாதிரி புது வண்டி வாங்கும்போது அதுக்கு டவுன் பேமெண்ட்டாக கூட பே பண்ணி நீங்கள் எடுத்துக்க முடியும். கைஸ், இது வந்து அதே சிஎன்ஜியில் இன்னொரு ஆப்ஷன் வந்து நமக்கு அவைலபிளாக இருக்குது. இதை வந்து மேக்ஸிமா அப்படின்னு சொல்லுவோம். அது பார்த்திங்க அப்படின்னா ஆரி, பஜாஜ் ஆரி. இது வந்து பஜாஜில் மேக்ஸிமா அப்படின்னு சொல்லி ஒரு வண்டி. இது வந்து அதை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதே மாதிரி இதோட ஆன் ரோட் காஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3,33,000 ரூபா பட்ஜெட்டில் வந்து வருது. ஸோ இப்போ அந்த வண்டிக்கும் இந்த வண்டிக்கும் உள்ள வித்தியாசம் இவ்வளோ தூரம் வந்து காஸ்ட் வந்து நம்ம அது 2.96லேருந்து இது வந்து 3.33 வரைக்கும் கொடுக்குறோம் அப்படின்னா என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து இதில் அதிகமாக கிடைக்குது அப்படின்றத பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா முன்னாடி டபுள் சைடில் வந்து காயில்டு சஸ்பென்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. Shock absorber, double shock absorber வந்து வந்துடும் ஃப்ரண்ட்டில். டயர் சைஸ் பார்த்தீங்கன்னா இதில் வந்து 8 இன்ச் டயர் வீல் வந்து கொடுத்துருப்பாங்க.
அதில் 10 இன்ச் ரிம் வீல் வந்து இருக்க மாதிரி, 10 இன்ச் டயர் இருக்க மாதிரி டயர் சைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஆங்கிள் இருந்து பார்க்கும்போது அந்த ஆரியில் பார்த்தீங்க அப்படின்னா கிக்கர் இருக்கிறது வந்து உங்களுக்கு தெரியும். அதே இது வந்து இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஹேண்ட் பிரேக் வந்து கொடுத்துருப்பாங்க. இது கம்ப்ளீட்லி ஷெல்ஃப் அடிக்கிற மாதிரி ஒரு மோட்டார் தான் வந்து இதில் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி அது சீட்டு கடியில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டெப்னி வீல் வந்து நம்ம பார்த்துருந்தோம். இதில் வந்து சீட்டு கடியில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு CNG tank வந்து இதில் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி ஃபியூவல் வந்து ஃபில் பண்ணுற இடமும் அந்த சைடு தான் வந்து இருக்குது. இதில் சாவியை போட்டு ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா இந்த இடத்துல தான் வந்து CNG fill பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வந்து இருக்குது. அதே மாதிரி இதுலேயும் வந்து உங்களுக்கு உள்ள சென்சார் தான். இதை வந்து அடிச்சு முடிச்சுட்டு க்ளோஸ் பண்ணால் தான் உங்களுக்கு வண்டி ஸ்டார்ட் ஆகும். இதுலேயே வந்து ப்ரெஷர் காஜும் இருக்குது. நீங்கள் வந்து எவ்வளோ ப்ரெஷர் இருக்குது அப்படின்றத நீங்கள் வந்து பார்த்துக்க முடியும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஒரு 4.5 கேஜி வந்து CNG, 4 KG CNG பிடிக்கிற மாதிரி இருக்குது. இதில் வந்து ஒரு 5 கேஜி வரைக்கும் CNG பிடிக்கும் அப்படின்றது கொஞ்சம் சைஸ்லேயும் வந்து டிஃப்ரெண்ட் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உட்கார்ற சீட்டிங் ஸ்பேஸ் அப்படின்றது இது வந்து நார்மலாக கொஞ்சம் கம்மியாக கொஞ்சம் கன்ஜஸ்டடாக வந்து இருக்க மாதிரி இருக்கும். அதுவே இந்த மேக்ஸிமாக்கு போனீங்க அப்படின்னா ஸ்பேஸ் வந்து நல்ல ஒரு ஸ்பேஸ் வந்து கிடைக்கும். கீழே வந்து எந்த அளவுக்கு வந்து லக்கேஜ் வச்சுக்கலாம் அப்படின்றத பாருங்கள். இந்த ஸ்பேஸை பார்த்தாலே தெரியும். கால் உட்காந்தோம் அப்படின்னாலும் நிறையா வந்து ஸ்பேஸ் வந்து இருக்கும். அது போக பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து லக்கேஜ் வைக்கிறதுக்கும் வந்து ஸ்பேஸ் இருக்குது. பஜாஜ் ஆரிலையும் சரி பஜாஜ் மேக்ஸிமாலையும் சரி மேலே வந்து சாஃப்ட் ரூஃப் டாப் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த ரூஃப் டாப்பை மட்டும் பின்னாடி வந்து இதை வந்து உங்களால் ஓப்பன் பண்ணிக்க முடியும். இந்த இடத்துல வந்து லக்கேஜஸ் வந்து வச்சுக்க முடியும். அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல வந்து டோர் வருது. இதை ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து லக்கேஜஸ் ஏதாச்சும் வைக்கணும் அப்படின்னாலும் உங்களால் வச்சுக்க முடியும். அதுக்கான ப்ரொவிஷன் இருக்குது. அதே மாதிரி சைடில் பார்த்தீங்களா, இந்த சைடு வந்து ஒரு பெரிய டியூப் மாதிரி ஒன்று போகுதுல்ல, இது என்னன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாஸ்ட்டு. ஸோ இந்த இன்ஜினோட எக்ஸாஸ்ட்டை கம்ப்ளீட்டாக வந்து மேலே வந்து கொண்டு வந்து வெளியே எக்ஸாஸ்ட் ஆகிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இதோட இன்ஜின் கெப்பாசிட்டி அப்படின்றதும் 236.2 cc engine தான். இதுலேயும் 7 கிலோவாட் பவர் அதிகபட்சமாக வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. 7.3 கிலோவாட் அதிகபட்சமாக ப்ரொடியூஸ் பண்ணுது. அதே மாதிரி டார்க்குன்னு சொல்லி பார்க்கும்போது கிட்டத்தட்ட 19 நியூட்டன் மீட்டர் டார்க் மட்டும் கொஞ்சம் அதிகமாக வந்து ப்ரொடியூஸ் பண்ணுற மாதிரி இந்த வண்டியை வந்து கொடுத்துருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா பின்னாடி இன்ஜின் வந்து நம்ம பார்க்குற இடம் வந்து இதில் டோர் வந்து இப்படி வந்து ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் அப்சைட் டவுன் வந்து இப்படி ஓப்பன் பண்ணுற மாதிரி வந்து டோர், இன்ஜின் டோர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ காய்ஸ், இதுதான் வந்து ரெண்டு வண்டிக்குள்ள வித்தியாசம். இந்த ரெண்டு வண்டிக்குள்ள வித்தியாசம் ப்ளஸ் வந்து ஸ்பேசிங்ஸு இதெல்லாம் வந்து கன்சிடர் பண்ணிங்க அப்படின்னா இந்த வண்டிக்கு போகணும் அப்படின்னாலும் போகலாம், இல்லைனா வந்து ஆரிக்கு போகணும் அப்படின்னாலும் போகலாம். அந்த வண்டியோட காசுன்றது 2.96 அப்ராக்சிமேட்டாக இருக்குது. இது 3.33 அப்படின்னு சொல்லி அப்ராக்சிமேட்டாக இருக்குது. ஸோ இதை பற்றி ஏதாச்சும் மைலேஜ் ட்ரையலோ இல்லை வேறு ஏதாச்சும் வீடியோ வந்து பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ சந்தோஷ் bajaj auto ஷோரூமோட கான்டாக்ட் நம்பர் நான் கீழே கொடுக்குறேன். ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இந்த ஆட்டோவை வந்து ரிவ்யூக்கு கொடுத்தவங்க coimbatore Mettupalayam ரோட்டில் இருக்கக்கூடிய சந்தோஷ் பஜாஜ் ஆட்டோஸ்லேருந்து தான் நமக்கு இந்த வண்டியை கொடுத்துருக்காங்க. இன்கேஸ் பஜாஜில் ஏதாச்சும் ஒரு ஆட்டோஸ் வந்து உங்களுக்கு என்கொயரியோ இல்லைனா ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குது அதை கேட்கணும் அப்படின்னா கீழே வந்து நம்பர் கொடுத்துருக்கேன். ஏன்னா இந்த வீடியோவில் வந்து ஆட்டோவை பற்றி முழுசாக நான் சொல்லியிருப்பேனான்னு கேட்டால் எனக்கே தெரியல. ஏதாச்சும் ஒரு விஷயம் வந்து நான் மிஸ் பண்ணியிருக்கலாம். அந்த மாதிரி ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கீழே நம்பர் கொடுத்துருக்கேன், அதுக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஃபைனலாக இந்த வண்டியோட காஸ்ட் அப்படின்றது 2,96,000 ரூபா பட்ஜெட் வருது. ஸோ அதே மாதிரி டவுன் பேமெண்ட் அப்படின்றது ஒரு 30,000 ரூபா பட்ஜெட்ல இருந்தே வந்து டவுன் பேமெண்ட் வந்து வச்சுருக்காங்க. ஸோ ஒரு 50 60 அப்படின்னு கேட்டால் ஷியோராக நமக்கு ப்ரொஃபைல் வந்து கொஞ்சம் வீக்காக இருந்தாலும் ஒரு 60 அந்த மாதிரி பட்ஜெட்டில் கட்டும்போது லோன் வந்து பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸும் அவங்கள்ட்ட இருக்குது. ஸோ இதே மாதிரி இன்னொரு அருமையான வீடியோவில் இன்னொரு அருமையான வண்டியோட உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து டாடா போய் சொல்கிறது உங்கள் Chidambara selvan.